அல்லேலூயா. எபிரேயருடைய புஸ்தகம் நாலாவது அதிகாரம் பதினஞ்சாவது வசனம் வாசிங்க.
நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கிராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாவமில்லாதவராயிருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார்.
அல்லேலூயா. எப்படி எப்படி இருந்துச்சு அவரு? எப்படிப்பட்டவர்? சோதனை படாமல்லாம் இல்ல, சோதனை பட்டார். ஆனால் சோதனை என்ன பண்ணாரு? ஜெயித்தார். அப்ப யாஷ்வா எல்லாரை போல சோதனைப்பட்டார். எல்லாரும் சோதனையில் விழுந்து போனார்கள். ஆனால் யாஷ்வா என்ன பண்ணார்? அந்த சோதனையை ஜெயித்தார். இப்ப சோதனையை எப்படி ஜெயிப்பது? மனுஷீகம் வந்து முன்னாடி நிற்கும் எல்லா தருணத்திலையுமே, எல்லா முடிவுகளிலுமே ஒரு மனுஷீகம் என்பது வந்து முன்னாடி நிற்கும். உதாரணத்திற்கு டிசம்பர் இருபத்தஞ்சு தேவன் பிறந்தார் அப்படின்னு வந்து நிற்கும். வேதம் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் எதை கொண்டாடக்கூடாது? வேறு தேவர்களை நீங்கள் கொண்டாடக்கூடாது. வேறு தேவனா அப்படிங்கிற கேள்வி வரும். நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு கிறிஸ்துமஸ் என்கிறதை நம்ம கொண்டாடுறோம். ரோம்ல வந்து ஆரியூலியன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தார். ஆரியூலியன் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். இந்த ஆரியூலியன் அப்படிங்கிறவர் வந்து ஒரு ராஜா. இவர் இருநூற்றி எழுபது இருநூற்றி எழுபத்தி ஐந்து வரைக்கும் அரசாண்டர். ரோமை அரசாண்டவருடைய பேர் தான் ஆரூலியன். ஆரூலியன் என்ன பண்றாருன்னா, முதல் முதலாக சோல்னா சூரிய கடவுள், சூரிய கடவுள், சோல்ங்கிறது சூரிய கடவுள். சோல் இன்விக்டாஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு பண்டிகையை கொண்டாடுறார். அதனுடைய அர்த்தம் என்னன்னா, சூரியன் என்ன பண்ணுதுன்னா எல்லா கோள்களையும் ஜெயித்து வந்து நிக்குது, மறுபடி மறுபடி அது பிறக்குது. அப்ப சூரியனுக்கு நம்ம என்ன பண்ணணும்? ஒரு விழா எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சூரிய கடவுளை வழிபடுவதற்காக சோல் இன்வெக்டஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு பண்டிகை இது அவர் தான் ஆரம்பிச்சு வைக்கிறார் அவருடைய ஆட்சி காலத்தில். எப்படி நம்ம கொண்டாடுவோம்? போடுங்க, விளக்குகளை கொளுத்தி கொண்டாடுவோம். அது வெளிச்சத்தை நமக்கு தருது, இருளை போக்குது. அதனால நம்ம விளக்குகளை கொளுத்தி என்ன பண்ண போறோம்? இதை கொண்டாட போறோம் அப்படின்னு. நான் என்ன சொல்றேன், இப்ப இவங்க ஒரு கேள்வி வரலாம், நான் எனக்கும் யாரு ரோமுக்கும் என்ன சம்பந்தம்னு கேள்வி வரலாம். உங்களுக்கும் ரோமுக்கும் பல சம்பந்தம் இருக்கு. நீங்க கொண்டாடுற ஈஸ்டரா இருக்கட்டும், நீங்க கொண்டாடுற கிறிஸ்துமஸா இருக்கட்டும், எல்லாம் அங்கிருந்து பிறந்தது தான். யாரு உங்க தேவனை கொன்றவன் கொண்டாடினது தான் இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கோம், நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். பாருங்க, இந்த ஆருளியன் என்ன பண்றாருன்னா, சூரியனை நீங்கள் நமஸ்கரிக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு கொண்டாட்டத்தை ஏற்படுத்துறார். எல்லாரும் கொண்டாடுறாப்புல. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆண்டு காலங்கள் அப்படியே போயிருது. இப்ப எல்லாரும் சூரியனை வழிபட்டு இருக்கோம். இந்த வழியில் கான்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறவர் அரசராக மாறுகிறார். இதுவரைக்கும் நீங்க பார்க்கணும், யாஷுவா பிறந்துட்டாரா? பிறந்துட்டார். யாஷுவா இறந்துட்டாரா? இறந்துட்டார், உயிர் தெழுந்துட்டார். யூதாஸ் காரியத்து இறந்துட்டானா? ஆமா இறந்துட்டான். யோவான் இறந்துட்டானா? ஆமா இறந்துட்டான். பேதுரு இறந்துட்டானா? ஆமா இறந்துட்டான். பவுல் இறந்துட்டானா? ஆமா இறந்துட்டான். சீமோன் இறந்துட்டானா? ஆமா இறந்துட்டான். இறுதியாக இறந்தது யாரு? வெளிப்படுத்தல் சுவிசேஷத்தை எழுதின யோவான் ஸ்நானகன் எழுதி இறந்துட்டார். சாரி, யோவான் இறந்துட்டாரா? இறந்துட்டார். எல்லாரும் இறந்துட்டாங்கல்ல. சரி, யாராவது ஒருத்தர் கிறிஸ்துமஸை கொண்டாடினாங்களா? இல்ல. கிட்டத்தட்ட முன்னூறு ஆண்டுகள் இவங்கெல்லாம் செத்ததுக்கு அப்புறம் ஒருத்தன் வரான். இவங்கெல்லாம் செத்ததுக்கு அப்புறம் முன்னூறு ஆண்டுகள் கழித்து ஒருத்தன் வரான். அவன் சொல்றான் சூரியனை கொண்டாடுவோம்ட்டு. ரோம்ல சூரியனை கொண்டாடுறான். அப்ப இவங்கெல்லாம் இறந்த பிற்பாடும் ரோம் அவர்களை ஏற்றுக்கொள்ளல. முன்னூறு வருஷம் அவன் கடவுளை தான் வழிபட்டு இருந்திருக்கான். முன்னூறு வருஷத்துக்கு பிற்பாடு சூரியனை கொண்டாடுவோம்னு சொல்லிட்டு ஒரு பண்டிகை ஆரம்பிக்கப்படுது. ஐம்பது வருஷம் நல்லா போகுது. திடீர்னு கான்ஸ்டாண்டின் என்ன பண்றாப்புல, ஆட்சியில் வருகிறார். அவர் கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொள்கிறார். எதை ஏற்றுக்கொண்டாரு? கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்டார். கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொள்கிற போது சிக்கல் என்ன? ராஜா ஏற்றுக்கொண்டார், மக்கள் ஏற்றுக்கொள்ளல. ராஜா ஏற்றுக்கொள்றாரு, மக்கள் ஏற்றுக்கொள்ளல. மக்களுக்கு பண்டிகை முக்கியம். நான் பண்டிகையை மாற்ற போறது இல்ல, ஆனா நான் ஒரு வேலை பார்க்க போறேன். இந்த பண்டிகை அப்படியே இருக்கட்டும். எப்படி இந்த பண்டிகை அப்படியே இருக்கட்டும். இப்ப சிலர்லாம் சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா மூடுதல் என்பது என்ன அப்படின்னா, இங்க டோரை மூடிட்டு அங்க டோரை திறப்பது, இங்க டோரை மூடிட்டு அங்க டோரை திறப்பது, பின்னாடி திறந்து விடுற மாதிரி. இவர் வேற எதுவும் பண்ணல. எப்படி இந்த விஷயத்தை மூடினாருன்னா இன்னொரு விஷயத்தை திறந்து விட்டார். அதே தேதி டிசம்பர் இருபத்தஞ்சு கிறிஸ்து பிறப்பாக கொண்டாடுங்கள். சூரிய தேவனை வழிபட்டு இருந்தோம், விளக்கு கொளுத்தி இருளெல்லாம் போக்கிய சூரியனுக்கு ஒரு விழா எடுத்துக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு நம்ம என்ன சொல்றோம்? இந்த தினத்தில் தான் கிறிஸ்து பிறந்தாருங்கிறோம். இதை எல்லாரும் ஏற்றுக்கொள்ளணும்ல. நிசேயா கவுன்சில் ஒன்னு என்பது கூட்டப்பட்டுச்சு. நிசேயா கவுன்சில் ஒன்னு முன்னூற்றி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முன்னூற்றி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கூட்டப்பட்டு ஒரு முடிவெடுக்கப்படுது. இனிமேல் நம்ம டிசம்பர் இருபத்தஞ்சு கிறிஸ்துமஸ் தினமா கொண்டாடுவோம். இப்ப என்ன சிக்கல்னா, இதெல்லாம் இந்த நிசியா கவுன்சில படிங்கன்னு சொல்றதுக்கான காரணமே எல்லாமே அங்கிருந்து ஆரம்பிக்குது. அது வரைக்கும் பாத்தீங்கன்னா ஏரியனிசம் இருந்துச்சு. ஏரியனிசம்னா என்னன்னா ஒரு கடவுள் கொள்கை இருந்துச்சு. என்ன இருந்துச்சு? ஏரியனிசம்னா ஒரு கடவுள் கொள்கை இருந்துச்சு. இவனுங்க ஃபர்ஸ்ட் நிசியா கவுன்சில் கூடி தான் என்ன முடிவு பண்றாங்கன்னா, இனிமேல் நமக்கு ரெண்டு கடவுள், ரெண்டு கடவுள். அதுக்கப்புறம் என்னன்னா நமக்கு மூணு கடவுள். இப்படிதான் கடவுளை உருவாக்குறாப்புல. இப்படிதான் ஈஸ்டர் தேதியை உருவாக்கினார்கள். இப்படிதான் ஈஸ்டர் தேதியை உருவாக்குனது போலதான் கிறிஸ்துமஸ் தேதியும் உருவாக்குனான். இப்படிப்பட்ட கிறிஸ்துமஸை நீங்க கொண்டாடுறத வேதம் என்ன செய்து எதிர்க்குது. ஏன்? இது மனிதனுக்கும் இவ்வுலகத்திற்குமான வழிபடுதலும் கொண்டாட்டமாக இருக்கிறது. இறுதியா ஒரு வசனத்தை வாசித்து முடிக்கலாம். கொலோசெயருடைய புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிங்க.
லௌகீக ஞானத்தினாலும் மாயமான தந்திரத்தினாலும் ஒருவனும் உங்களை கொள்ளை கொண்டு போகாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். அது மனுஷர்களின் பாரம்பரிய நியாயத்தையும் உலக வழிபாடுகளையும் பற்றினதை அல்லாமல் மேசியாவை பற்றினதல்ல.
இதெல்லாம் எதை பற்றினது இல்ல? மெஸ்ஸியாவை பற்றினது அல்ல. மெஸ்ஸியாவை பற்றினது எதுவென்று சொன்னால் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் அல்ல. உங்களுடைய ஆலயம் தேவனால் நிரப்பப்படுவது, உங்களிடத்தில் இருக்கிற பாவம் நிவிருத்தி அடைவது. ஆனபடியினால் கொண்டாட்டம் என்பது மெஸ்ஸியாவினுடைய பிறப்பு என்பது பாவத்திலிருந்து நீங்கள் விடுபடுவதுதான் உண்மையான மெஸ்ஸியாவினுடைய பிறப்பு. பாவத்தை எதிர்த்து தேவ சமூகத்தில் ஜெபித்து உபவாசித்து தேவனுக்கு பிரியமாக வாழ்ந்து தேவனுடைய களஞ்சியமாகிய அந்த பரலோக ராஜ்யத்தை சென்றடைய நீங்களும் நானும் பிரயாசப்படுவோம். யாஷுவா உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.